விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப வாழக்கூடியவங்க தான் இந்த மகர ராசியை சேர்ந்தவங்க. உங்களுக்கு இந்த மாதம் நவ கிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானோட அமைப்பால மற்ற கிரகங்களின் மீது தாக்கத்தையும் அவர் சில கிரகங்களோட சேர்வதால உருவாகும் யோகங்களும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய போகுது, எது மாதிரியான விஷயங்கள் கடினமான பலனா அமையும், என்ன மாதிரியான விஷயத்துல நன்மை உண்டாகும், அது மட்டும் இல்லாம முக்கியமா நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல ரொம்பவுமே கவனமா செயல்படணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மகரம் ராசியில உத்திரம், திருவோணம், அவிட்டம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாம சாதகமா அமையக்கூடிய பயன்கள் என்ன? இந்த மகரம் அப்படின்னு சொன்னாலே முன்பு சொன்னது போலதான் விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை அப்படிங்கிறத முழுமையா நம்பக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களோட ராசிநாதன் சனி பகவான் அஷ்டமாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால குடும்ப சுமை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். போதுமான வரைக்குமே நீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா செயல்படணும். எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும். புதிய முயற்சிகளுக்கு மட்டும் மற்றவங்களை நம்பி செயல்படாமல் இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசியில் உள்ள உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகர ராசியில உள்ள நீங்க சனிக்கிழமையில பைரவர் வழிபாட்டையும் செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. ஏன்னா நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை அதிகரிக்கவும், அதே போல உங்களுக்கு வரக்கூடிய செயல்களிலிருந்து விளைவுகள், தடைகள் இதெல்லாமே நீங்கவும் பைரவர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. சனிக்கிழமையில பைரவர் வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில பைரவர் வழிபாடு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் பைரவராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே நன்மை செய்யக்கூடிய வகையில தான் உங்களோட செயலும் சொல்லுமே இருக்கும். அந்த மாதிரி இருந்துமே எந்த ஒரு நன்மையுமே உங்களோட வாழ்க்கையில நடக்கலை, கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்க அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஜாதக ரீதியான தீர்வு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
அதுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க உங்களோட வீட்டுல இருந்தே ஜாதகத்தோட பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். அதற்கெல்லாம் இப்ப நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்க மொபைல் ஃபோன் எடுங்க, நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்துல இருக்க இல்லையா டீட்டெயில் அதை சொன்னாலே போதும். எந்த எந்த கிரக அமைப்பால இந்த பிரச்சனை வந்துச்சு, அது தீர்வு என்ன, இனி வரக்கூடிய நாட்களும் எந்த ஒரு கஷ்டமும் வராம தப்பிக்கிறதுக்கு வழி என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாவே அவங்களோட ஜாதக பலனை கணிச்சு இப்ப நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டு வர நிலையில இருக்கிறதா சொன்னாங்க. அதனாலதான் இந்த நம்பர் வருத்தப்படுற கஷ்டப்படுற மகர ராசி அன்பர்களுக்கு உதவியா அமையும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கொடுக்குறோம். இந்த நம்பர் கட்டாயம் பயன்பெறும் வகையில் அமையும். மகர ராசியில உள்ள உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்க, நீங்க எப்பவுமே வாழ்க்கையில முன்னேற்றம் ஒன்று மட்டும்தான் குறிக்கோள். உங்களோட முன்னேற்றத்திற்காகவும் அந்த முன்னேற்றத்தை அடையிற வரைக்குமே சிறப்பா செயலாற்றி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு ஒரு சில விஷயத்துல. அது எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே நிறைய நெருக்கடிகள் உங்களை அப்படியே மனசை போட்டு வாட்டி வதைச்சிருக்கும். கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வருத்தத்துக்கு மேல வருத்தம். ஏதோ ஒரு விஷயத்த நல்லபடியா செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா அது நல்லபடியா நடந்திருக்காது. நீங்க செய்யற நல்லது மத்தவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கும். ரொம்பவும் மன வருத்தத்துல இருந்திருப்பீங்க. இது போன்ற அனைத்து நெருக்கடிகளுமே ஒவ்வொன்றா உங்களை விட்டு இந்த மாதம் விலக ஆரம்பிக்க போகுது. ஏன்னா கிரக நிலைகள் இந்த திருவோணம் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மிகவுமே சிறப்பா இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு இருக்கிறதுனால நீங்க நினைக்கிற வேலையை நினைச்சபடி எல்லாமே நடத்தி முடிச்சு கொள்ள முடியும். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வ அருளும் பெரியவங்களோட துணையும் இந்த நேரத்துல உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். உங்களுக்கு டைம் கிடைச்சா குடும்பத்தோட ஒரு தடவை குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டுட்டு வாங்க. குலதெய்வத்தின் பரிபூர்ண பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேர்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புமே இருக்கு. புதிய வீட்டுல குடியேறும் நிலை வரும். பண வரவுல இருந்த தடைகள் காணாமல் போகும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டங்கள்ல உங்களோட வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். மாணவர்களுக்கு படிக்கும் விஷயத்தில் அக்கறை அதிகரிச்சிருக்கும். எதிர்காலம் பத்தின சிந்தனை மேலோங்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமா இனி உங்களை விட்டு விலகிடும். உங்களோட தொழில் எல்லாமே சிறப்பாக முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். மக்கள் மத்தியில செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகள் நிலையில் எதிர்பார்த்த மாற்றம் வரும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு யோகமான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இவங்க எப்படின்னு பார்த்தா மனதில் தெளிவும் இவங்களோட செயல்ல வலிமையும் கொண்டவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த மாதம் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. சமீப காலத்துல நீங்க நிறைய நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தூக்கமே இல்லாம ரொம்ப வருத்தத்துல இருந்திருப்பீங்க. அதற்கான முழுமையான தீர்வுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போகுது. இது வரைக்கும் நீங்க சந்திச்சுட்டு வந்த நெருக்கடிகள்ல இருந்து விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சமயத்துல நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பு கொடுக்கும். சமுதாயத்துல உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். இதன் மூலம் தொழில் வளர்ச்சியுமே சிறப்பான பலனை உண்டாக்கி கொடுக்கும். புதிய முயற்சிகள் திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமாக அமையும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தினீங்கன்னா சிறப்பான பலனை நீங்க பெற முடியும். குடும்ப சூழ்நிலையிலுமே இருந்த நெருக்கடிகளும் மனஸ்தாபம் நிறைய ஏற்பட்டிருக்கும். சண்டை சச்சரவுன்னு வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும் இது வரைக்கும். இந்த நிலையுமே இந்த மாதம் மாறும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் கொஞ்சம் அனுசரிச்சும் போங்க. அலுவலகத்துல உண்டான சங்கடம் தீரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கூட கிடைக்கும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனியும் சூரியனும் சஞ்சாரம் செஞ்சு வர்றதுனால இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரிச்சு போறதும் நல்லதா இருக்கும். மற்றவங்களை பகச்சிக்காம உங்களோட வேலைகள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்தாலே நீங்க எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை எல்லாமே அடைய முடியும். வரவு செலவுல எப்பொழுதுமே நீங்க கொஞ்சம் நிதானமா இருங்க. அஷ்டமஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் சனி பகவானோட பார்வை இந்த நிலையில உண்டாகிறதுனால நீங்க உங்களோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா தொழில் வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பா இருக்கிறதுனால நீங்க உடல்நிலையை பத்தி கவலைப்படாம கொஞ்சம் ரொம்பவுமே ஆர்வமா செயல்படுறதன் மூலம் உடல் சோர்வு அடையும். அதுதான் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மருத்துவங்க சொல்ற ஆலோசனையை பின்பற்றுறது நல்லது. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் எதிர்பார்த்த நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். குல தெய்வ அருள் உங்களை பாதுகாக்கும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி இந்த மாதத்தில் இல்லாமல் போகும். அதன் பிறகு அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்டவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியா நின்று வெற்றி பெறும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வேலையில நீங்க தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்பட போறீங்க. இந்த மாதம் நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். இது வரைக்கும் வக்கரமா இருந்த உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றி அடைய வைக்க போறார். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை அப்படிங்கிறது முடிவிற்கு வந்துடும். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். வழக்கு விவகாரங்கள் சாதகமா அமையும்.
உடல் நிலையில ஏற்பட்ட சங்கடத்திலிருந்து விடுதலை உண்டாகும். உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகு பகவான் எடுக்கிற எல்லா செயல்களையுமே உங்களுடைய முயற்சிகளை வெற்றியடைய செய்வார். உங்களோட செல்வாக்கு உயர்ந்திருக்கும். குரு பகவானின் பார்வையுமே உங்களோட ராசிக்கு இருக்கிறதுனால இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு யோகமான நிலையை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டாக்கி தருது. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்பட போறீங்க. இதன் மூலம் லாபம் அதிகரிக்கும், வருமானம் கூடும், சேமிப்பு உயரும், புதிய சொத்து சேர்க்கையுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.